மூணு பேர்த்துக்கு இந்த தோப்பில் என்ன தான் இருக்குமோ அப்படியே இந்த தோப்பு இந்த தோப்பு மட்டும் இல்லை அப்படின்னா இவங்க எங்கள் வீட்டிலலாம் வாழ மாட்டாங்க. சிப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கேயாவது போயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவன் இன்றைக்கி இவங்க நிலமை அப்படி தான் இருக்குது. ஒரு நிமிஷம் கூட வீட்டில் இருக்கிறது இல்லை. காலையில் எழுந்திருச்சு அடுத்த நிமிஷம் வாசலில் பார்த்தீங்கன்னா மூணு பேரும் கடங்காரங்க மாதிரி இருக்கிறாங்க. கடங்காரங்க அப்படின்னு கேட்டை திறக்கும் போதே கடங்காரங்க மாதிரி உட்காந்துருக்குறாங்க. அடுத்த நிமிஷம் சாப்பாடு போடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, பாருங்கள் அங்கே இருக்கிறான் அவன், அவன் கோவிச்சிக்குவான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கோவம் வராது, அவனுக்கு ஏகப்பட்ட கோவம் வரும். கோவிச்சிக்கிட்டு சாப்பிடாம வந்துடுவான். அவசர அவசரமாக கேட்டு திறக்கும் போதே சாப்பாடு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு போடணும். சாப்பாடு போட்ட உடனே சாப்பிட்டுவிட்டு அப்படியே ஒரு வாக்கிங், அப்படியே ஒரு சுற்று சுற்றிவிட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் டான்னு வந்து அவங்கவுங்க இடத்துல பாருங்கள். இவங்களை என்ன பண்ணும்னா இந்த தோப்புக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிடணும். சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், எங்கேயாவது போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னமோ இவங்க மரம் வச்சு வளர்த்தனவங்க மாதிரி, இவங்க தண்ணி கட்டுறவங்க மாதிரி தோப்பை விடுவோனான்னு பாருங்கள். வித்தியாச வித்தியாசமாக டிசைன் டிசைனாக தூங்குறாங்க பாருங்கள். இப்படியெல்லாம் வந்து இதெல்லாம் அவ்வளோ குறும்புங்க, அவ்வளோ குறும்பு.